சாம்பார் சாதம் நல்லா இருக்கு. ஃபுட்டு நல்லா தான் இருக்கு. நினைச்சா எல்லாமே நல்லா இருக்கு. ஃபுட்டு பிரச்சனை இல்லை. மீன் மட்டும் கொஞ்சம் ஹார்டா இருக்கு, ஜூஸியா இல்ல. மீன் மட்டும் தான். அதுவும் காணங்காதியே போடுறாங்க மீன் சாப்பாடுன்னு கேட்டால அது கொஞ்சம் எரிச்சலாவே இருக்கு. வேற மீனே தெரியாதா என்னன்னு தெரியல யாருக்குமே. அது மட்டும் தான். மற்றபடி பார்த்தீங்கன்னா டேஸ்ட் சூப்பரா இருக்குங்க. கை விடாத
என் பேச மறைக்காத.
சாப்பிடும் போது கையில முழுகு. பரவாயில்ல, அது வாங்கின நூடுல்ஸை வேஸ்ட் பண்ணல, போட்டுக்கிறான். குட் அஷோ.
சாஸ் இல்லையா?
ஆ சாஸ் சாஸ் கேட்கலாரு. நான் பொண்ணு சாஸ் வச்சு சாப்பிடுவா. சாஸ் வைக்கல,
மம்மி வைப்பாங்க வைப்பாங்க வெயிட் பண்ணிட்டு இருக்கேன், வைக்கவே இல்லை.
வைக்கவே இல்லை. ஒரு நூடுல்ஸ் வச்சா சாஸ் வைக்கல.
ம்.
கேட்போமா?
கேட்போம், கேட்கணும்.
நூடுல்ஸ் சாஸ் இருக்கா? ஆ சாஸ் சாஸ் கேட்டா தரேன் அப்படின்றாங்க.
நீங்களே தான் கேட்கணும்.
நம்மளே கேட்கணும். ம் தலை சாப்பிடும்போது சூப்பரா இது.
அதான் சாப்பிட்டு முடிய போறேன். மொத்தத்துல இந்த velankanniயில இருக்க கிராண்ட் ரோலெக்ஸ் பாத்தீங்கன்னா ஓகே தான். ரேட் என்னன்னு தெரியல, நான் ரேட் வந்து அப்டேட் பண்றேன் எவ்வளோன்னு. சாப்பிட்டு தெரியும்னு நினைக்கிறேன். இது டேஸ்ட்லாம் நல்லா இருக்கு, ஓகே தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஃபுட்டுலாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, ட்ரை பண்ணலாம். ரேட்டு வந்து கரெக்டாக இருந்ததுன்னா ரேட் என்னன்னு தெரியல, சாப்பிட்டு முடிச்ச பேரு அதை அப்படியே நான் வந்து சொல்றேன். ஃப்ரெண்ட்ஸ், பில்லு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரீசனபிள் ப்ரைஸ் தான். நூடுல்ஸ் வந்து ஒரு ஒன் ஃபிஃப்டி.